வாங்க.
ஏய் களம் ரெண்டுல செவுத்து டீம் பேர் சொல்றா.
முத்துமாரி
ரெண்டாவது.
பாருங்க, ரவி போட்டான்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணி ஏபிஜேவின் சுக்ரார்பட்டி, கார்த்திக் பிரதர்ஸ் அகத்திவெட்டி.
ரெண்டாவது.
இவ்விரு அணிகளும் அடுத்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும்.
காலைல இவன் அழகா நிற்கான்.
ஏய் ரெண்டாவது யாரு?
கொஞ்சம் லேட் பண்ணாம சீக்கிரம் வாங்கனே. அடுத்த
ஹலோ ஹலோ
அண்ணே இசக்கிராஜா பூவானி காலி வத்தலாப்பு சீக்கிரம் வாங்கண்ணே, மேட்ச் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிஞ்சு வாங்க, சீக்கிரம் வாங்க. இதான் இறுதி அழைப்பு. இசைக்கு
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணி ஏபிஜேவின் சுக்ரார்பட்டி, கார்த்திக் பிரதர்ஸ் அகத்திவெட்டி. இரண்டு அணிகளும் அடுத்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டுமே. லேட் பண்ணாம வாங்கனே கொஞ்சம்.
அண்ணே, கலர் இசைராஜா.
நீ டிஃபென்ஸை மட்டும் சிங்கிளாக பாருங்க. இந்த பையன் நமக்கு ஆப்போசிட்டாக ஒரு வாட்டி ஆடி இருக்கான். முத்து மாதிரி எடுக்க மாட்டேங்கான், என்ன பார்க்கான்.
அண்ணே, செல்ஃபில் உட்காருங்க, ஓரமாக உட்காருங்க.
பிரவீனாடு
ஏய் பின்னாடி தள்ளி விடு.
செகண்ட் மேனில் ஆடினாலும் செல்ஃபு கிட்ட தான் போகிறானே எல்லாம்.
இசைராஜா வாங்க. காலு இருக்கீங்களா?
ஏய் அங்க 3 மேட்ச் முடிஞ்சா?
முத்து எடுக்கணும் கரெக்டாக.
களம் இரண்டில் அடுத்த வேண்டிய
அவன் இனி நேராக ஓடி வருவான். அரவிந்த் வீடு குத்து போட பார்க்கணும். ஏழு ரொம்ப வர வர எவ்வளோ தப்பு பண்ணுதான்.
Last 3 minutes.
ஆமாம் ஆமாம்.
5-1 பாயிண்ட்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணி ஏபிஜேவின் சுப்ரார்பட்டி கார்த்திக் பிரதர்ஸ் அகத்தார்பட்டி.
இல்லை பிடிப்பான், ஏதோ ஒரு இதில் நிற்கான், ஒன்றும் சொல்ல முடியாது.
அதனை அடுத்து முப்பிடாரி அம்மன்.
நான் வீரா நினைவு கபடி குழு, காளியம்மன் கபடி குழு பள்ளப்பட்டி ரெடியா இருங்க. இதுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். நான் காலை அப்புறம் வாங்க. உங்க டீம் எதிரான டீம் வந்துருச்சு.
இப்போ எதுக்கு பாயிண்ட் வந்துச்சு? ஓ, அதை நான் பார்க்கல. யாக்கி அடிக்கக்கூடாது தேவையில்லாமல். சரி, ராஜனுக்கு லெஃப்ட்டுக்காரர்
காலை அப்புறம்
இதுக்கு நானே
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணி ஏபிஜேவின் சுப்ரார்பட்டி கார்த்திக் பிரதர்ஸ் அகத்திப்பட்டி. அதனை அடுத்து Muppidari Amman sports club colour sports club Vaithilingapuram. ஏன்னா ரெண்டு டீமும் அறிவிச்சாச்சுன்னா அடுத்தடுத்து ரெடியாக இருந்துக்கோங்கண்ணே.
லைன் நம்பர் வாங்க.
மாப்பிள்ளை தம்பி பிரதாப் சீக்கிரம் ரெடி பண்ண மாப்பிள்ளை.
ஏ மாரிசு, ஏ ரெண்டு பேர்த்த அனுப்பிடுறேன் மாரிசு. ஏ தலா ரெண்டுக்கு லைன் நம்பர் வாங்க. கோடு போடணும். ஏதா சின்ன பையன் அனுப்பிவிடுயா மாரிசு. காலே இங்கிட்டு வாங்க.
அவன் நல்லா நின்று வந்துட்டான் பத்தி அதில் ஒரு செகண்டு. இப்போ அரவிந்த் ஊடுக்குத்த பார்க்கான்,
லாஸ்ட் ஒரு நிமிஷம். வீரா கபடி குழு, கபடி குழு பள்ளப்பட்டு வாங்க.
ஏபிஜேவின் சுப்ரார்பட்டி கார்த்திக் பிரதர்ஸ் அகத்திப்பட்டி. கொஞ்சம் லேட் பண்ணாமல் சீக்கிரம் வாங்க. அதனை அடுத்து Muppidari Amman colour sports club Vaithilingapuram. அதனை அடுத்து Netaji sports club Kothankulam, AGG sports club Ilanthaikulam. ஏன்னா அடுத்தடுத்து அறிவிச்சுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் லேட் பண்ணாமல் சீக்கிரம் வாங்கினேன். என்ன படைக்கிறேன்.
தொட்டான்னு நினைக்கிறேன். இல்லையா? தொட்ட மாதிரியே இருந்துச்சு தெரியுமா? அவன் ராஜனால நின்று கூப்பிட்டு போகிறாளோ போல ஹரிசு.